Nayanthara Tamil திரையுலகின் லேடி சூப்பர் ஸ்டார். தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகையாக ஜொலிக்கும் ஒரு நட்சத்திரம். அவரது உண்மையான பெயர் டயானா மரியம் குரியன். 1984ஆம் ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி பெங்களூருவில் பிறந்தார். கேரளாவின் திருவல்லாவைச் சேர்ந்த மலையாள குடும்பத்தில் பிறந்த அவர் தெலுங்கு, தமிழ், மலையாளம், கன்னடம் மற்றும் இந்தி திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றுள்ளார். 20 ஆண்டுகளுக்கு மேலான திரைப்பயணத்தில் 75க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். அவரது திரைப்பயணம் வெற்றிகளும் சவால்களும் நிறைந்திருந்தன. நயன்தாராவின் ஆரம்ப வாழ்க்கை, திரைப்பயணம், சாதனைகள், விருதுகள், தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் சமூக பங்களிப்பு ஆகியவற்றை விரிவாக பார்ப்போம். நயன்தாராவின் ஆரம்ப வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது. அவரது தந்தை குரியன் இந்திய விமானப்படையில் அதிகாரியாக பணியாற்றியதால் அவரது குடும்பம் பல இடங்களுக்கு சென்றது. பெங்களூருவில் பிறந்திருந்தாலும் அவரது படிப்பு ஜாம்நகர், டெல்லி மற்றும் திருவல்லாவில் அமைந்திருந்தது. திருவல்லாவில் OEM public பள்ளியில் அவர் பள்ளி பயின்றார். மேலும் மார்த்தோமா கல்லூரியில் ஆங்கிலம் இளங்கலை பட்டத்தில் பட்டம் பெற்றார். அவரது சகோதரர் லெனோ துபாயில் வசிக்கிறார். கல்லூரி படிக்கும்போது மாடலிங் செய்த அவர் அதன் பின் திரைப்பட வாய்ப்பும் அவரை தேடி வந்தது. ஆரம்பத்தில் திரைப்படத்தில் நடிக்க விருப்பமில்லை என்றாலும் ஒரு படத்திற்கு மட்டும் ஒப்புக்கொண்டார். அது அவரது வாழ்க்கையை மாற்றியது. 2003ஆம் ஆண்டு மலையாள திரைப்படமான மனசின்னக்கரே மூலம் திரையுலகில் அறிமுகமானார். இயக்குனர் சத்யன் அவருக்கு நயன்தாரா என்று பெயரை மாற்றி கொடுத்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அன்று முதல் இன்று வரை அவரது பெயர் நயன்தாராவாகவே ஆனது. ஆனால் அப்போது அவருக்கு தெரியாது, தென்னிந்திய சினிமாவின் உச்ச நட்சத்திரங்களில் ஒருவராக நயன்தாரா உருவாவார் என்று. அதன் பின் மலையாளத்தில் பல படங்களை நடித்திருந்தார். ஆனாலும் அவரது உண்மையான பிரேக் த்ரூ தமிழ் சினிமாவில் அமைந்தது. 2005ஆம் ஆண்டு தமிழில் ஐயா படத்தின் மூலம் அறிமுகமானார். இந்த படத்தில் சரத்குமாருடன் ஜோடியாக நடித்திருந்தார். அதே ஆண்டு சந்திரமுகி படத்தில் ரஜினிகாந்துடன் இணைந்து பெரும் கவனத்தை பெற்றார். இந்த படம் 800 நாட்களுக்கு மேல் ஓடியது. ரஜினி படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்திலும் அவர் தோன்றியிருப்பார். இந்த அடுத்தடுத்து சூப்பர் ஹிட் படங்கள் அவரை தமிழ் ரசிகர்களிடம் பிரபலமாக்கியது. 2007ஆம் ஆண்டு பில்லா படத்தில் அஜித்துடன் நடித்து கிளாமர் குயின் என்ற பெயரையும் பெற்றார். அதன் பின் யாரடி நீ மோகினி, பாஸ் என்கிற பாஸ்கரன் போன்ற படங்களில் அவரது வெற்றி உறுதிப்பட்டது. தெலுங்கு திரைப்படங்களிலும் அவர் புகழ் பெற்றார். 2006ஆம் ஆண்டு லட்சுமி படத்தின் மூலம் அறிமுகம். துளசி, ஸ்ரீராமராஜ்யம் போன்ற படங்கள் முக்கியமானவை. ஸ்ரீராமராஜ்யம் படத்தில் சீதாதேவியாக நடித்து பிலிம்ஃபேர் விருது மற்றும் நந்தி விருது பெற்றார். கன்னடத்தில் 2010ஆம் ஆண்டு சூப்பர் படத்தில் அறிமுகமானார். இந்தி திரைப்படத்தில் 2023ஆம் ஆண்டு வெளியான ஜவான் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். ஷாருக் கானுடன் நடித்த இந்த படம் அவரது அதிக வசூல் செய்த படமாகும். நயன்தாராவின் திரைப்பயணத்தில் ஒரு முக்கியமான கட்டம் 2011 முதல் 2013 வரை. தனிப்பட்ட பிரச்சனைகளால் திரைப்படங்களிலிருந்து விலகியிருந்தார். ஆனால் 2013ஆம் ஆண்டு ராஜாராணி படத்துடன் திரும்பி வந்தார். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அவருக்கு பிலிம்ஃபேர் விருதும் கிடைத்தது.
அதன் பிறகு பெண்களை மையப்படுத்திய படங்களில் அதிக கவனம் செலுத்தினார். அனாமிகா, மாயா, அறம், இமைக்கா நொடிகள், நெற்றிக்கண், அன்னபூரணி போன்ற படங்கள் அதற்கு உதாரணம். இவை அவரை லேடி சூப்பர் ஸ்டார் என்று அழைக்க வைத்தது. தமிழ் திரையுலகில் அவரது பிற வெற்றி படங்களான நானும் ரவுடிதான், தனி ஒருவன், கோலமாவு கோகிலா, விஸ்வாசம், பிகில், மூக்குத்தி அம்மன், காத்துவாக்குல ரெண்டு காதல் இந்த படங்கள் அவரை வேறு வகையான கதாபாத்திரங்களில் ஏற்று நடிக்க வைத்தது. அறம் படத்திற்காக தமிழக அரசு விருது பெற்றார். மலையாளத்தில் புதிய நியமம் படத்திற்கு பிலிம்பேர் விருது, லவ் ஆக்ஷன் டிராமா போன்றவை குறிப்பிடத்தக்கவை. nayanthara 2021ஆம் ஆண்டு ரவுடி பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். கூழாங்கல், நெற்றிக்கண், காத்துவாக்குல ரெண்டு காதல் போன்ற படங்களை தயாரித்தார். இதைத் தொடர்ந்து டெஸ்ட், டாக்ஸி, மூக்குத்தி அம்மன் 2 போன்ற பல படங்களில் அவர் நடித்து வருகிறார். விருதுகளை பொறுத்தவரை nayanthara 5 பிலிம்பேர் விருதுகளை பெற்றுள்ளார். அதைத் தொடர்ந்து 7 சைமா விருதுகளையும் விஜய் விருதுகள் என பல விருதுகளை அவர் குவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டு ஃபோர்ப்ஸ் இந்தியா செலிபிரிட்டி 100 பட்டியலில் இடம்பெற்ற ஒரே தென்னிந்திய நடிகை. 2022ஆம் ஆண்டு the times of India படி அதிக சம்பளம் வாங்கும் தென்னிந்திய நடிகை. தனிப்பட்ட வாழ்க்கையில் பல காதல், பல ஹார்ட் பிரேக்குகளை தாண்டி தற்போது இயக்குனர் விக்னேஷ் சிவனுடன் திருமண உறவில் இருந்து வருகிறார். 2022ஆம் ஆண்டு மாமல்லபுரத்தில் வைத்து இவரது திருமணம் நடைபெற்றது. அவருக்கு இரட்டை ஆண் குழந்தைகளும் பிறந்தன. 2024ஆம் ஆண்டு நவம்பர் 16ஆம் தேதி Nayanthara beyond the fairy tale ஆவணப்படத்திற்கு சர்ச்சை ஏற்பட்டது. பல வெற்றிகள், பல தோல்விகள், பல சர்ச்சைகளை தாண்டி இப்போதும் அவர் ஒரு வெற்றிகரமான நட்சத்திரமாக ஜொலிக்கிறார். அவர் தமிழ் திரையுலகின் முன்னணி நட்சத்திரம். அவரது உழைப்பு, திறமை மற்றும் அர்ப்பணிப்பு இளம் தலைமுறையினருக்கு ஒரு உத்வேகமாக உள்ளது. அவரது எதிர்கால படங்கள் இன்னும் பெரிய வெற்றிகளை தரும் என நம்பலாம்.